கும்பராசி நண்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு சப்போர்ட்டிவாக இருக்கார். இன்ஃபேக்ட் சனியுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காருங்க. ஆக்சுவலாக சனி இரண்டாம் இடத்துல இருந்தால் பண தட்டுப்பாடு ஏற்படுத்தணும். ஆனால் இப்போ உங்களுக்கு வியாபாரத்தை வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் குரு இருக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, சனி வக்கரகதியில் இருக்கார். அதனால் உங்களுக்கு வார்த்தைகள் எதிரியாக இருந்தாலும் அதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு எதிரிகளை தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. இன்றைக்கி நீங்கள் அரசாங்க விஷயத்தில் எந்த முயற்சி எடுத்தாலும் தடைகளை ஏற்படுத்தும். அதனால் தடுமாற்றங்களை ஏற்படுத்தும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் பிரச்சனையே உங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தான் இருக்கும். அதனால் கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் வாயை திறந்து பேசவும் மாட்டீங்க. அதனால் என்ன ஆகும்னா, எதிரில் இருக்கிறவன் இஷ்டத்துக்கு போய் சொல்லிகிட்டே இருப்பான். ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வெடிக்கும் பொழுது கோவப்பட்டு கத்தும் போது அது மேலும் ரசபாசமான சூழ்நிலை ஏற்படுத்துமே அன்றி சாதகமான பலன்களை ஏற்படுத்தாது. இந்த ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான சாதகமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 1, 2, 3, 4, 5, 6, 7ஆம் தேதி. 7ஆம் தேதிங்கிறது வந்து காலை 7 மணி வரைக்கும், 7 மணி அந்த டைம் வரைக்கும் தான். இரவு 8 மணி வரைக்கும் இருந்தாலும் காலையிலையோடு நீங்கள் நிறுத்திக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் 10, 11, 12ஆம் தேதி காலை 6 மணி வரை. அதன் பிறகு 14ஆம் தேதி காலை 9 மணி முதல் 15, 16, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்துகின்ற நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை தரும், அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பாக பண விவகாரங்களில் சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கலாம். குறிப்பாக இந்த நாட்களில் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சனி செவ்வாய் எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் யாருக்கிட்டையும் அனாவசியமாக வாக்குவாதம் பண்ணாதீங்க. நீங்கள் வாக்குவாதம் பண்ணால் அது பிரச்சனை தான். ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 25 காலை 8 மணி 29 நிமிடம் முதல் ஆகஸ்ட் 27 மாலை 7 மணி 21 நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும், முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நாட்களில் நீங்கள் வெளியில் போகாதீங்க. ஏன்னா வெளியில் போய் எங்கேயாவது டிராஃபிக்கில் போகிறீங்க, யாராவது ஆப்போசிட்டில் தப்பாக வந்துட்டாங்கன்னா கையில் கை ஓங்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, போலீஸ் கேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கவனமாக இருந்துக்கோங்க. இன்னும் சொல்லப்போனால் கோர்ட்டு கேஸுன்னு கூட அலையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்தவங்க எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொன்னேன். அதே சமயம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் லீகல் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது குரு மட்டும்தான். அதனால் குரு மாதம் முழுவதும் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துவார். இதில் 6ஆம் இடத்துல சுக்கிரன் வரப்போகிறாரு. 6ஆம் இடத்துல புதன் சூரியன் மாத பிற்பகுதியில் 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் 7ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் 7ஆம் இடத்துக்கு வராரு. இது உங்களுக்கு சக பணியாளர்கள் விஷயத்தில் அனாவசிய அவப்பெயரை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. மேலதிகாரிகள் பிடிவாத குணத்தோடு செயல்படுவாங்க. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, நான் சொல்கிறத நீ கேளு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது உங்களுக்கு நடக்கும். அதனால் நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும், சரி நீ பண்ணுறீங்களா பண்ணுங்க, நான் பண்ணணுமா பண்ணுறேன், இல்லை அவர் பண்ணணுமா பண்ணுறேன். அதாவது வெள்ளை காக்கா பறக்குதுன்னு சொன்னால் கூட ஆமாம்மா நீங்கள் சொன்னது கரெக்டு தான், வெள்ளை காக்கா பறக்குது, கூட ஒரு குட்டியும் பறக்குதுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்ல பேர். இல்லை சார் அங்கே வெள்ளை காக்கா இல்லை அது கிரே கலரில் இருக்குன்னு சொன்னால் கெட்ட பேர். ஸோ நீங்கள் என்ன பேசினாலும் அவங்க சொல்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணுமே தவிர மேலதிகாரிகள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கோ இல்லை சக பணியாளர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கோ சப்போர்ட்டிவாக இருக்கணுமே தவிர நீங்களாக ஒரு கருத்து சொன்னீங்கன்னா உங்கள் கருத்து அங்கீகரிக்கப்படாது, ஆமோதிக்கப்படாது. அதனால் அவப்பெயர் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகள் விஷயத்திலோ அரசாங்க விஷயத்திலோ கவனத்துடன் விலகி இருப்பது, இந்த அகலாது அணுகாது தீக்காய்வார் போல அப்படிங்கிற மாதிரி அரசு அதிகாரிகளையும் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களிடமும் ரொம்பவும் நெருங்கி பழகக்கூடாது, ரொம்ப விலகி இருக்கக்கூடாது. இந்த நெருப்புக்கிட்ட எப்படி இருப்போமோ அது மாதிரி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். எப்படி யானைக்கு 100 கஜம் தள்ளி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்களோ இந்த மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் எதிரிகளிடமிருந்து விலகி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு குறிப்பாக பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் பூமி ரீதியாக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் மழை பெய்கிற இடத்துல கூட உங்கள் இடத்துல மட்டும் நெருப்பு சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை வரும். இடி விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தண்டர் போல்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது உங்கள் நிலத்துல விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன சார் நல்லதே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னா உங்களுக்கு அதுவும் நல்லது தான். ஆக்சுவலாக அது அந்த இடத்துல உங்கள் நிலத்துல இடி விழுதுன்னா அந்த இடத்துல உங்களுக்கு பொற்களஞ்சியமாக மாறக்கூடிய நேரம். அதாவது ஒரு இடத்துல நல்லது வரணும்னா ஒரு கெட்டது வந்தால் மட்டும்தான் நல்லது வரும். அந்த மாதிரி ஒரு நல்லது இப்போ வரக்கூடிய நேரம். அது முதல்ல கெட்டது கொடுத்துட்டு அப்புறமா நல்லது கொடுக்கும். அதனால் பொறுமையாக இருங்க. குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். உங்கள் குழந்தைகளால் தான் உங்களுக்கு பெருமையை. இந்த ராசியில பிறந்த குழந்தைகள் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுவார்கள். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும், வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். ஆனால் அந்த லாபத்தை அடையிறதுக்காக நீங்கள் படுற கஷ்டம் இருக்கே, 10 போர் சம்மதிக்கக்கூடிய வகையில் 10 ஆப்ரேஷன் சிந்தூர் பண்ணினா எப்படி இருக்குமோ அது மாதிரி நீங்கள் அவஸ்தைப்படுவீங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிதானத்துடன் பேசுவது நல்லது.
உங்களுடைய கடன் பிரச்சனைகள் சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடன் உதவி கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஆனால் அதே சமயம் யாருக்கிட்ட வாங்கணும்னு இருக்குது. உங்கள் எதிரிகிட்ட போய் கடன் வாங்கணுமா, இல்லை உங்களுடைய நெருங்கிய உறவினர்கிட்ட கடன் வாங்கணுமான்னு கேட்டால் உறவினர்கிட்ட வாங்கலாம், எதிரிகிட்ட வாங்கக்கூடாது. இப்போதைக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் வரும்போது எதிரிகிட்ட வாங்கலாம், அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள், திருமண வயதில் இருப்பவர்கள் உங்களுடைய திருமணத்தில் தடை ஏற்படுறதுனால திருமண பேச்சுவார்த்தைகளில் இழுபறி நிலைமை ஏற்படும். அதே சமயம் காதல் வயப்பட்டுள்ளவர்களுக்கு உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தினாலோ உங்களுடைய பேச்சுவார்த்தையின் மூலமாகவோ குடும்பத்தினரின் எதிர்ப்பின் மூலமாகவோ உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இழப்புகள், பிரிவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த கும்பராசியில் பிறந்தவங்க, சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, நீங்கள் குறிப்பாக மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க, இரும்பு சம்பந்தமான தொழில் செய்யக்கூடிய நபர்கள், சிமெண்ட் கலவை சம்பந்தமான தொழில், இந்த ரெடிமிக்ஸ்லாம் பண்ணுறவங்க, இவர்களெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் பணப்பற்றாக்குறையின் காரணமாக பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன் பண்ண முடியாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு பிரதோஷத்தன்றும் பிரதோஷ வழிபாடு, சிவனை வழிபட வேண்டும். தினமும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது நன்மையை ஏற்படுத்தும். இதன் மூலமாக ஆஞ்சநேயருடைய அனுகிரகத்தின் மூலமாக எதிரிகளை வென்று உங்களுடைய வார்த்தை சாதுரியத்தை பயன்படுத்தி வாக்கு சித்தனாக இருக்கக்கூடிய யோகத்தை அந்த ஆஞ்சநேயர் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஒத்து போகணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலவரங்கள் சாதகமாக இருக்கணும். லக்னத்துக்கும் பார்க்கணும், ராசிக்கும் பார்க்கணும். அதனால் தனிப்பட்ட ஜாதக விவரங்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் அடியேனை கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நேரில் வரலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களையும் சந்தோஷத்தையும் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhaனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.